அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு எல்லாரும் லீவு. குடும்பத்தோட எந்த அளவுக்கு உங்களால் நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கு முன்னாடி அடுத்த ரெண்டு மூணு நாட்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிறதுனால உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப்பில் உங்களோட ஜாதகத்தை பதிவிட்டு உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வ- வழி பாதைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் அதுக்கு கட்டணம் இருக்குது. அந்த கட்டணத்தை கட்டுறதா இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள். இல்லைனா வந்து சரி நீங்கள் ராசி பலன் மட்டும் கேட்டுட்டு போகலாம். குறிப்பாக வந்து இந்த பொது பலன், சனி பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன்லாம் வந்து பொதுவாக பலன் கொ பாசிட்டிவும் நெகட்டிவும் கலந்து தான் இருக்கும். சுய ஜாதகம் பொறுத்து தான் உங்களோட ப இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு உங்களால் தெரியும். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. அதாவது தை வந்து செவ்வாய்க்கிழமையில பிறக்கிறது ரொம்ப விசேஷம். அஞ்சாம் நம்பர் எண் கொண்டது. பிரதம திதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கா அதாவது மறுநாள் காலையில் மூணு இருபத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தேய்பிறை துதிய திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் காலையில் பத்து இருபது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூச நட்சத்திரத்தில் இருக்குது. கடகராசியில் சந்திரன் இருக்குது. மகர ராசியில் சூரியன் இருக்காங்க. நேர் எதிரில் இருக்கிறது. இன்னைக்கு நாள் நல்லாவே இருக்குது. நாள் முழுக்க இன்னைக்கு சித்தயோகமாக இருக்குது. அதே மாதிரி உத்திராயான புண்ணிய காலம், அதாவது சூரியனோட அடுத்த ரவுண்டு ஆரம்பிக்க போகிற காலமாக இருக்குது. இன்றைக்கி பொங்கல் பண்டிகை. பொங்கல் வைக்கிறதுக்கு ஏற்ற நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரைக்கும் வைக்கலாம். இன்றைக்கி கரி நாளாக இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு ஒன்றுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் எட்டு முப் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. ஸோ இது வந்து பொங்கல் வந்து எட்டு முப்பதுக்குள்ள வைக்கிறது நல்லதாக இருக்கும். மாலை பார்த்தீங்கன்னா நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது முதல் நாலு முப்பத்தைந்து வரை இருக்குது. மாலை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வழிபாடு செய்கிறதும் இன்றைக்கி நல்லதாக இருக்கும். யமகண்டம் காலையில் ஒன்பது இருபத்தாறு முதல் பத்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. குளிகை வந்து பகல் பன்னெண்டு பதினெட்டு முதல் ஒன்று நாற்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. இன்னைக்கு ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு தடங்கள், ரிஷப ராசிக்கு பாசம், மிதுன ராசிக்கு அமைதி, கடக ராசிக்கு பக்தி, சிம்ம ராசிக்கு ஆதரவு, கன்னி ராசிக்கு லாபம், துலாம் ராசிக்கு தெளிவு, விருச்சிக ராசிக்கு நிம்மதி, தனுஷ் ராசிக்கு ஆதாயம், மகர ராசிக்கு தடங்கள், கும்ப ராசிக்கு விவேகம், மீன ராசிக்கு பெருமை. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்னைக்கு வேலை எல்லாருக்கும் லீவு. தொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் இன்னைக்கு வேலை இருக்கிற மாதிரி இருக்கும்.
மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பணவரவு தாராளம் இருந்தாலும் குடும்பத்தோட சந்தோஷமா செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. வீட்டில் தேவையில்லாத பெரியவங்க கிட்ட மனஸ்தாபங்களோ எதுவும் வச்சுக்காம இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் குறைஞ்சி நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற நாளாக இருக்கும். இன்னைக்கு ஒரு சிலருக்கு சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி நண்பர்கள் மூலியமா நல்ல ஒரு உதவி மூலியமா கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சுபகாரியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உறவினர்கள் மூலியமா அடையிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமான ஒரு நாளாக தான் இருக்குது. காலையில் பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் தெளிவாக இருக்கிறன்னா நீங்கள் கொஞ்சம் அதுக்கப்புறம் பதட்டமும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட வந்து இன்னைக்கு ஆற்றலும் உறுதியும் அதிகமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளை எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறதுனால தெளிவாக இருக்கிறது நல்லது. வேலையில் பெரிய பிரச்சனை தொழிலில் எதுவும் இருக்காது. கொஞ்சம் வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. தொழிலில் லாபம் பெறக்கூடிய நாளாக தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போகிறது தொழிலில் நல்லதாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி காலையில் வரைக்கும் நல்லா இருக்குது. பொங்கல்லாம் வச்சுட்டு தேவையில்லாத பேச்சு அந்த மாதிரி ஆரம்பிக்கிறதா இருந்தால் ஒதுங்கிருங்க. இல்லைன்னா வந்து விட்டு கொடுத்துட்டு போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். பகலுக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, வார்த்தை வார்த்தையில் கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. காலையிலலாம் நல்லாவே செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பகலுக்கு மேலே வீண் விரயம் ஆகிற மாதிரி இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி சின்னதாக பதட்டம் இருக்கிறனால கால் வலி உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யோகாவோ இல்லைனா ஓய்வு எடுக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் ஏற்படுற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட அன்பும் ஆதரவும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. கடைங்களுக்கெல்லாம் போய் ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கோயிலுக்காக வெளியூர் பயணம் போக வாய்ப்பு இருக்குது. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும். இன்னைக்கு உங்களோட எதிர்காலத்தை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில திட்டங்கள் தீட்டி அதை வழி நடத்தவும் நல்ல ஒரு உத்வேகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட தொழிலில் பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு தொடர்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இன்னைக்கு பதட்டப்படாமல் அமைதியாக இருந்தீங்கனாலே நாள் வந்து உங்களுக்கு ரொம்பவும் இனிமையாக போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட தொழில் நல்லாவே நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளில் தொழிலில் செய்யக்கூடிய காரியங்களில் தரமாகவும் நேரத்துக்கும் முடித்து நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக இன்னைக்கு உங்களுக்கு வேலை தொழிலில் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக இருங்க. நல்ல ஒரு புரிதலோட நாளை கொண்டு போனீங்கன்னா உறவில் நல்ல ஒரு சந்தோஷமும் நல்லிணக்கமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட முடிஞ்சால் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் எதிர்காலத்துக்கு உண்டான விஷயத்தில் முதலீடு செய்கிறது நல்லது. பணத்தை எப்படி வருமானத்தை அதிகப்படுத்துறதுன்னு யோசிக்கிறது நல்லது. தேவையில்லாத ஆடம்பர பொருட்கள் வாங்குறேன்ட்டு அதிகமாக செலவு செய்யாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. தெளிவாக இருப்பீங்க. கொஞ்சமாக ஓய்வு எடுக்கிறதும் தியானம் செய்கிறதும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ரிஷப ராசிக்கு இன்னைக்கு எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்ட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து பொறுப்புகள் நிறைய, பசங்களால் டென்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனையை நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டு டென்ஷன் ஆகாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. இன்னைக்கு வந்து உங்களோட எந்த விஷயத்துலையும் கேஷுவலாகவோ லெத்தாஜிக்காக இருக்காமல் கடின முயற்சி தேவைப்படுது. அப்போ தான் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக போகிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் வழியிலையும் கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் கவனமாக இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா உறவினர்கள் உங்களோட வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஆதரவு தேவைப்படுது. அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள், பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பதட்டமாக அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பெருசாக எதுவும் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு நிறைய பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தொழிலில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. எந்த ஒரு அதிரடி முடிவும் அவசர முடிவும் எடுக்க வேண்டாம். பதட்டத்தில் எந்த ஒரு வார்த்தையும் விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட பேசும்போது கொஞ்சம் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் கவனமாக பார்த்து பேசுறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பண விஷயத்தையோ இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிற பணம் சம்பந்தமான பிரச்சனையோ இன்றைக்கி வீட்டில் காட்டிக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமும் முடிவும் எடுக்க வேண்டாம். கையிலையும் பணம் இல்லை, புத்தியிலையும் தெளிவில்லாத ஒரு சூழ்நிலைகள், பதட்டம் அதிகமாக இருக்குது. பணம் சம்பந்தமாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி இல்லைன்னா ஜீரண சா கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எல்லாத்தையும் இஷ்டத்துக்கு சாப்பிடாம பார்த்துக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்கும். உறவினர்கள் கூட கொஞ்சம் ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது இன்னைக்கு. இருந்தாலும் உங்களோட செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களோட நேரத்தை கணக்கிட்டு ஆர்வத்தையும் ஆர்வத்தோடவும் அதை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ உங்களுக்கு உனக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் குழப்பங்கள், கொஞ்சம் சிந்தனைகள் அதிகமாக இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை பேசி தீர்க்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கங்க. சுபகாரிய விஷயங்கள்ல கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வியாபாரத்துலேயும் சரி போட்டி பொறாமைகள் இருக்கும். அதை குறைக்க வேண்டியது இன்னைக்கு கரெக்டாக இருக்குது. இன்னைக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு லீவு இருந்தாலும் ஒரு சிலருக்கு வேலைகளை ஈஸியாக செய்கிற மாதிரி சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலை செய்கிறனால ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக பை கையில் பணத்தோடு போகிறதுக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் இன்றைக்கி நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி உட்கார்ந்து ஒரு சில விஷயங்களை பேசி முடிவெடுக்கிறது நல்லது. துணையோட வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்குள்ள நல்ல ஒரு நிம்மதியும் ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு கையில குடும்பத்தோடு இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பான திட்டங்களில் பணத்தை சேமிக்காமல் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு பெரிய அதிக லாபம் வருதுன்னு எதுலேயும் போய் முதலீடு செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஆரோக்கியம்தான், பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. டைம் கிடைக்கிறப்போ ஓய்வு எடுத்தாலே இன்னைக்கு நாள் உங்களுக்கு இனிமையாக போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிறனால, அதுவும் குறிப்பாக சொன்னோம்னா வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. பணத்தால் மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களுக்கே ஒரு பய உணர்வு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பதட்டத்தை தவிர்த்துட்டு இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட இலக்குகளை அடைய கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வீட்டில், வெளியில் எல்லா இடத்துலையும் நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், மன துணையாக இருக்கட்டும், அ அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். வேலை விஷயமா, தொழில் விஷயமா இன்னைக்கு பயணம் இருந்ததுன்னா அது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் மன உளைச்சலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. செய்யக்கூடிய காரியங்களில் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செஞ்சிங்கன்னா நல்ல பலன் தரி தரும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தொழிலில் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லா வேலையும் நீங்களே உட்காந்து செய்கிற மாதிரி இருக்குது. அது பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை நிற்க விடாமல் நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா சாதகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து போகணும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு கொஞ்சம் இனிமையாக போகிற வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வீண் விரயமோ இல்லைன்னா பண இழப்போ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை கையாளும் போது ரொம்பவும் கவனமாக பார்த்து கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்குது. அதிக அளவில் நீர் குடிச்சிங்கன்னா தலைவலி இல்லைன்னா சில அசௌகரியங்களும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். பாட்டு கேட்டிங்கன்னா மனசை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கிற நாளாக தான் இருக்குது. சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பண விஷயத்தால் பதட்டங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க நாளாக இருக்கும். அதே மாதிரி சில செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே மும்முரமாக நீங்கள் செய்கிற ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்களுக்கு குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் முன்னேற்றங்கள் தெரியும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். சேமிப்பும் இன்னைக்கு வந்து ஒரு சிலருக்கு எதிர்பாராத பண வரவுகளும் திரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் செய்கிற காரியங்கள் செயல்களில் எல்லா பின்விளைவுகளும் சாதகமாக உங்களுக்கு இருக்குது. இனிமையான நாளாக தான் இன்னைக்கு கன்னிராசிக்கு இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு கவனச்சிதறலும் இல்லாமல் ஜாலியாக பொறுமையாக வேலையை செய்யுங்க. கவலவே பட வேண்டாம். லாபமும் நல்லாவே இருக்குது. வ எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இன்றைக்கி வேலையில் இருக்கும், தொழிலில் இருக்கும். அதிக அளவில் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு இன்றைக்கி புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இனிமையாக பேசி பழகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுற மாதிரி இன்னைக்கு நாள் அமையும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சில யோசனைகளும் சில முடிவுகளும் எடுக்கிறதுக்கு ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகமாகிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு திருப்தியான முறையில் ச சேமிப்பு வளரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு சின்னதாக கால் வலி மட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுத்தாலே போதும். ஆரோக்கியத்தெல்லாம் பெருசாக ப கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சின்ன சின்ன பிரச்சனை தான் இருக்குது. ஓய்வு தேவை. கவனமாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பா ஒரு ஆ நாள கொண்டு போக வேண்டியது அவசியமா இருக்கு. குடும்பத்தில திடீர்னு சுப செய்திகளோ, சுப செலவுகளோ வர வாய்ப்பு இருக்கு. உறவினர்கள் இன்னைக்கு நட்போடவும், அன்போடவும் இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு சிலருக்கு ஆ பயணங்களால நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தொழில் விஷயமா புதிய திட்டங்கள் நல்ல ஒரு வெற்றியை தேடித்தர மாதிரி இருக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளா இருக்கு. இன்னைக்கு நாள பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் நிறையவே தேடி தேடி வர வாய்ப்பு இருக்கு. அது பணமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், குடும்பத்தில சுபகாரியமா இருக்கட்டும், சந்தோஷங்களா இருக்கட்டும், நிறைய புதிய விஷயங்கள் உங்கள தேடி வர வாய்ப்பு இருக்கு. அத பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்னைக்கு நாளோட எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாம பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களோட திறமைய வந்து கஸ்டமர்கள் பாராட்டக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கும். வேலை செய்றவங்களுக்கும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். அது உங்களுக்கு பெருமைய தேடித் தரா மாதிரி இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்குரிய நாளா தான் இன்னைக்கு இருக்கு. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்களோட வேலைகள அனுபவிச்சு செய்றது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தொணக்கிட்ட இன்னைக்கு அன்பாவும், நட்பாவும், ஜாலியாவும் இருக்கிற மாதிரி இருக்கு. நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளா இருக்கு. புரிதலும், அந்யோன்யமும் அதிகமாகும். இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்கு. ஜாலியாவே நாள என்ஜாய் பண்ணலாம். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளா தான் இருக்கு. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்க கையில இருக்கிற பணமே உங்களுக்கு போதுமானதா இருக்கும். பணத்த பயனுள்ள வகையில செலவு செய்றது, குடும்பத்துக்காக செலவு செய்றது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி குடுக்குற மாதிரி இருக்கும். குடும்பத்தோட இன்னைக்கு ஜாலியா இருக்கிறதுக்காக பணம் ஸ்பெண்ட் பண்றது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம் இருக்கு. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற மன தைரியம் உங்கள சிறப்பாவே வச்சிருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி. இன்னைக்கு கொஞ்சம் அ பொறுப்புகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்குள்ள சில சிந்தனைகள், தேவையில்லாத குழப்பங்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கு. அ சின்ன சின்ன செயல்கள் கூட கொஞ்சம் தாமதமாகற மாதிரி இருக்கும். பசங்களால தேவையில்லாத மனசங்கடங்கள், மன வலிகள், வேதனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் ஆரோக்கியத்தில கவனமா இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு. உங்களுக்கு இன்னைக்கு நாள் கொஞ்சம் மந்தமா இருக்கிற மாதிரி இருக்கு. உங்களோட வளர்ச்சிய பாதிக்கிற தேவையில்லாத எண்ணங்களையும், தேவையில்லாத உணவு உணர்வுகளையும் யோசிக்காதீங்க. ஜாலியா உங்களோட வேலைகள நீங்க பார்த்து, நீங்களே அமைதியா நாள கொண்டு போறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ஸ் சீரியஸா எடுக்காம, லேசா எடுத்துட்டு போனீங்கன்னா நல்லதா இருக்கும். உங்களோட குழந்தைங்களோட எதிர்கால வளர்ச்சி குறித்து இன்னைக்கு ரொம்ப யோசிக்காதீங்க. அது இன்னைக்கு பொறுப்புகள் இருக்கும். அவங்க செய்ற சேட்டைகள பொறுத்துக்கிட்டு போறது நல்லது. கூட்டாளிகளோட ஆலோசனைகளால தொழில்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற நாளா தான் இருக்கு.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். உங்களோட தன்னம்பிக்கையும் கடின முயற்சியும் விரைவாக உங்களோட வேலைகளை செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதம்லாம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பிரச்சனைகளை நட்போட பேசி தீர்த்துக்கிறது நல்லது. முக்கிய முடிவுகளை எதுவும் எடுக்க வேண்டாம். பொறுப்புகள் அதிகம், செலவுகள் அதிகம், கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் மன மன பதட்டத்தை பெருசாக எடுத்துக்காம கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்புகளால் பண தேவைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களை வருந்தாமல் வருத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. வரும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட உங்களோட நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். கொஞ்சம் உங்ககிட்டயே சோம்பேறித்தனமாக இருக்குது. உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் இருந்தால் இன்றைக்கி நாள் நந்தா நல்லாவே போகும். சுறுசுறுப்பாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து குழப்பம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோடு இருந்தாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ டென்ஷன், ஏதோ பதட்டம் மனசுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் ஏதாவது திட்டமிட்டு இருந்தீங்கன்னா அதை தள்ளி வைக்கிறது நல்லது. அடுத்தவங்களோட விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் கவனம். தேவையில்லாமல் உங்களோட வார்த்தைகளை பேசாமல், பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முறை அதோட பின்விளைவுகளை யோசித்து பேசுறது நல்லது. இன்னைக்கு வந்து கொஞ்சம் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நாளை மகிழ்ச்சியோடவும் தன்னம்பிக்கையோடையும் கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாதீங்க. உங்களோட உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின முயற்சி இன்னைக்கு தேவை. அப்போ தான் வந்து தொழிலில் கொஞ்சம் கொண்டு கவனமாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. அது பாராட்டு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பேர் கெட்டு போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரா மாதிரி சில விஷயங்களை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்ட செயல்பாடு கொஞ்சம் அவசியமாக இருக்குது. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு கலகலப்பாக நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. உங்கள் மனசில் இருக்க பதட்டத்தையும் குழப்பத்தையும் வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். பசங்களோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான மனநிலை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு வந்து வரவு இருக்கும். ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் எதிர்பார்த்த பணம் கொஞ்சம் தாமதமாகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது இன்றைக்கி பண விஷயத்தில் அவசியமாக இருக்குது. சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டமும் குழப்பம் தான் உங்களுக்கு பிரச்சனை. அதிக நேரம் ஓய்வு எடுத்தீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பான ஒரு தெளிவான ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குறிப்பாக துணையும் சரி, பசங்களும் சரி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியோட நாளை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு செயலையும் உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் உறுதியும் நல்லாவே இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உண்டு. வியாபாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொன் பொருள் சேர்க்கறதுக்கும் சேமிப்பு உயரவும் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்னைக்கு உங்களுக்கு புதிய நண்பர்கள், புதிய தொடர்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஜாலியாக உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க இந்த நாளை ப அமைச்சிக்கிறது நல்லதாக இருக்கும். சில சாதகமான பலன்கள் உங்களையே அறாம அறியாமல் நடக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நாளை நல்ல ஒரு வேலைக்கும் தொழிலுக்கும் பயனுள்ளதாக சிறப்பாக திட்டமிட்டு அமைச்சிக்கிறது நல்லது. அதிகமாகலாம் வருத்திக்காதீங்க. ஜாலியாக நல்லா செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக இழுத்து போட்டுக்கிட்டு லீவுங்கிறனால லீவை லீவாக என்ஜாய் பண்ணுங்கள். வேலை இருக்குது வேலை செய்யணும்னு குழப்பத்தோடு உட்கார வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பும் புரிதலும் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இன்னைக்கு நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு விருப்பங்கள் நிறையவே இருக்குது. உங்ககிட்ட ஒரு நல்ல ஆற்றல் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட செயல்பாடு செயல்கள் எல்லாமே சேமிக்கிறதுக்கு உண்டான வகையில் இருக்குது. அதிக பணம் இருந்ததுன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கிளைமேட்டிக் கண்டிஷனால் சளி இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ஆரோக்கியமான ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. குளிர்ச்சியான உணர்வுகளை தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லோரோட விருப்பு விருப்பங்களையும் நீங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருந்தாலும் நாளை வந்து ஜாலியாக கொண்டு போகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தெளிவான மனநிலை முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். பெரியவங்களோட நட்பு கிடைக்கிறது உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வழியில் சுப செய்திகளும் சந்தோஷமான விஷயங்களும் வர வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நண்பர்களோட ஆலோசனைகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல பலனையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகள் குடும்பத்தாரோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்பாடு கரெக்டாக திட்டமிட்டு எந்த ஒரு கவனமும் சிதறாமல் நீங்கள் செய்கிற விதம் நல்ல ஒரு பலனை சாதகமாக ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாள் உங்களுக்கு ரொம்பவும் வேகமாக ஓடுற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செயல்களில் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு நல்லிணக்கத்தையும் புரிதலையும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ப- குடும்பத்தோட இன்னைக்கு நேரம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பயனுள்ள நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கும். அதிகமாக இருந்தாலும் சந்தோஷமாக தான் இருக்கும். கரெக்டாக கொஞ்சம் கவனமாக செலவை கையாண்டிங்கனாலே போதும். அதே மாதிரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல்வலி ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எந்த ஒரு வ பிரச்சனையும் கிடையாது. ஓய்வு எடுக்கிறது தான் போதுமானதாக இருக்கும். ஜாலியாக இந்த நாளை குடும்பத்தோட என்ஜாய் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு பொருளாதார நிலை சுமாராக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாபம் கிடைக்கிறதுல இடையூறுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு பொறுப்புகளும் குழப்பங்களும் நிறைய இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் கொஞ்சம் பேசி இருக்கிற பிரச்சனைகளை கொஞ்சம் முயற்சி செய்கிறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்கள் முயற்சிகளுக்கு உறவினர்கள் கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து குடும்ப சம்பந்தமான சுப செய்திகள் வந்து சேர வாய்ப்பு இருக்குது. முக்கியமான சவ செயல்களோ திட்டங்களோ எது முடிவெடுக்கிறதா இருந்தாலும் வேற ஒரு நாளைக்கு தள்ளி போடுறது நல்லது. உங்ககிட்ட வந்து இன்னைக்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை சிறப்பாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்கும். ஆனாலும் ரொம்ப பணியில் மூழ்கி உங்களோட வேலைகளை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதுக்கே நேரம் பத்தாமல் போகிற மாதிரி இருக்குது. முறையாக திட்டமிட்டு சிறப்பாக வேலைகளை செஞ்சு குடும்பத்தோட நேரம் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமெல்லாம் வேணாம், அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போதை மட்டும் வார்த்தையில் பார்த்து பேசுனீங்கன்னா நல்லது. எந்த ஒரு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, டென்ஷன் ஆகாதீங்க. பதட்டம் இல்லாமல் துணக்கூட பேசி பழகிறது நல்லதாக இருக்கும். பொறுப்புகளால் இன்னைக்கு சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்வீங்க. கண்டிப்பாக அதை தள்ளி வைக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யலைனாலும் பரவாயில்ல, செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருக்குது. பொறுப்புகள் நிறைய இருக்கிறதுனால ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது மீனராசிக்கு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு அடுத்த ரெண்டு மூணு நாள் எல்லாமே ஓய்வு எடுக்கிறது, ஃப்ரீயாக தான் இருக்க போகிறீங்க. உங்களோட பிறந்த விவரங்களை பலன் அறியணும்னா உங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை சரியாக வழி பாதையில் கொண்டு போகிறதுக்கு முயற்சி வேணும்னா உங்களோட பிறந்த விவரங்களை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு கண்டிப்பாக கட்டணம் இருக்குது. ஃப்ரீயாலாம் எந்த ஜாதகமும் பார்க்கப்பட முடியாது. சுப பலன்கள் எது எல்லாமே, பொது பலன்கள் எல்லாமே வந்து பொதுவாக சொல்கிறனால அதுக்கு கட்டணம் இல்லை. சுய ஜாதகம்ன்றது கட்டணம் கட்டணம் இல்லாமல் பார்க்கக்கூடாத ஒன்றா இருக்கும். அதுக்கு விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்க. இல்லைன்னா உங்களோட பொது பலனை மட்டும் கேட்டுட்டு போகிறது நல்லதாக இருக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.